அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 341இலிருந்து 348 வரை விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். மொத்தம் 8 வரிகள் வரும். முதலில் வரிகளை படிக்கிறேன். காற்றினுள் காற்றாய் காற்றிடை காற்றாய் ஆற்றலின் ஓங்கும் அருட்பெரும் ஜோதி. காற்றுரு காற்றாய் கானிலை காற்றாய் ஆற்ற விளங்கும் அருட்பெரும் ஜோதி. அனலினுள் அனலாய் அனல் நடு அனலாய் அனலுற விளங்கும் அருட்பெரும் ஜோதி. அனலுறும் அனலாய் அனல் நிலை அனலாய் அனலுற வயங்கும் அருட்பெரும் ஜோதி. அதாவது நாம் சென்ற பதிவில் என்ன பார்த்தோம் அப்படின்னோம்னா, ஆகாயம், விண் ஆகிய ஆகாயத்தோடைய அந்த தன்மையை வந்து முன்னுரையாக பார்த்தோம். இங்கே வந்து இந்த 8 வரிகளில் வந்து காற்றை பற்றி 4 வரிகளும் நெருப்பை பற்றி 4 வரிகளும் ஆக மொத்தம் 8 வரிகளுக்கான விளக்கத்தை பார்க்க போகிறோம். சரி, இப்போ இந்த வரிகள் முதல் 2 வரிகள் காற்றினுள் காற்றாய் காற்று இடை காற்றாய் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி அப்படின்றாங்க. எல்லா பொருட்களிலுமே இறைவன் கலந்திருக்கிறான் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். எந்த பொருள் அவன் விளங்கினாலும் அதே பொருளாய் அவன் இருப்பதனால அந்த பொருளிலிருந்து இறைவனை வந்து நம்ம தனித்து வந்து உணர முடியாது. அதுவும் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். காற்றுக்குள்ள காற்றாகவும் அந்த காற்று மையங்கொள்ளும் சமயம் அதன் நடுவே தோன்றும் காற்றின் ஆற்றலாகவும் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் இந்த 2 வரி, காற்றினுள் காற்றாய் காற்று இடை காற்றாய் ஆற்றலின் ஓங்கும் அருட்பெரும் ஜோதி. சரி, அடுத்த 2 வரிகள் காற்றுரு காற்றாய் காநிலை காற்றாய் ஆற்ற விளங்கும் அருட்பெரும் ஜோதி. எல்லா ஜீவன்களுமே இந்த காற்றுனால தான் சுவாசித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இதுவும் நம்மளுக்கு தெரியும். சுவாசிக்கின்ற இந்த ஜீவன்களுடைய இந்த காற்றின் அளவு கொஞ்சமாவது குறைஞ்சா என்ன ஆகும்? இது வரைக்கும் குறைஞ்சிருக்குதா? குறையலை. எந்த உயிரினங்களுக்கு எவ்வளவு அந்த அளவான காற்று உள்ள தேவைப்படுகிறதோ அது சரியான அளவில் அவங்களுக்கு போய் சேர்றதுனால தான் அவைகளெல்லாம் ஜீவித்திருக்கின்றன. இதுவும் நம்மளுக்கு தெரியும்.
அது தன்னைத்தானே என்ன பண்ணுது, அது வளர்த்து கொள்ளுது. அந்த காற்று இந்த ஜீவர்கள் உபயோகப்படுத்துவதனால அது எப்பயுமே குறையிறதில்லை. அது என்ன பண்ணுது, எவ்வளோ உயிரினங்கள் புதிதாக தோன்றினாலும் அவைகள் சுவாசிப்பதற்காக அந்த காற்று தன்னைத்தானே உற்பத்தி செய்து கொள்கின்றது அப்படின்னு தான் அங்கே சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று, இந்த காநிலை அப்படின்றாரு. கால் நிலை, அதாவது கால் அப்படின்னா காற்று தான். இந்த காற்றினோட நிலை எப்படி இருக்குன்னா எப்பயுமே அதோட தன்மை மாறாமல் இருக்குதான். அதைத்தான் இவங்க என்ன சொல்கிறாங்க, எவ்வளவு பயன்படுத்தினாலும் தன் அளவில் குறைவுபடாமலும் அதனுடைய தன்மையை மேல் மேலும் பெருக்கிக் கொண்டும் தன் நிலை மாறாமலும் விளங்குகின்ற தன்மையுடையதாக இருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி அப்படின்றாங்க. அந்த காற்றோடைய தன்மை எப்படி இருக்குது, அதுவும் அருட்பெரும் ஜோதியாக தான் விளங்குது. அது எப்படி இருக்குது, எவ்வளவுதான் உபயோகப்படுத்தினாலும் குறைவுபடாமலும் அதனுடைய தன்மை மாறாமலும் விளங்குகின்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அடுத்த ரெண்டு வரிகள், அனலினுள் அனலாய் அனல் நடு அனலாய் அனலுற விளங்கும் அருட்பெரும் ஜோதி. எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள இந்த இறைவன் நெருப்புக்குள்ள நெருப்பாக விளங்குகின்றான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கண்ணுக்கு இப்போ புலப்படுறது வந்து சூரியனை நம்ம பார்க்குறோம். டெய்லி வந்து நம்ம காலையிலேயும் எப்பயுமே பகல் நேரங்களில் நம்ம சூரியனுடைய அந்த வெளிச்சத்தை நம்ம பார்க்குறோம். சரி, இந்த சூரியன் வந்து எப்பயுமே வந்து அணையாமல் அணையவதில்லை, அதுவும் நம்மளுக்கு தெரியும். அப்போ அந்த சூரியன் வந்து அந்த எரிக்கின்ற ஆற்றல் எப்படி நடக்குது? அது வந்து அப்படி எரிஞ்சுக்கிட்டே இருந்தாலும் அது வந்து என்ன ஆகுதுன்னா, எந்த பொருள் அந்த சூரியனில் எரிந்து கொண்டிருக்கின்றதோ அந்த பொருளை எரிக்கின்ற நெருப்பே மேலும் மேலும் தோன்றி அந்த தோன்றிக்கொண்டே அந்த எரியும் சக்தி என்றும் குறையாமல் இருக்குது. இப்போ சூரியனுடைய நம்ம அந்த வெப்பம் அது எப்படி இருக்குது, அந்த அந்த சமயங்களில் எப்படி எப்படி அந்த காலங்களில் வேணுமோ அதே அளவு கரெக்டாக கிடைக்குது. எந்த ஒரு அந்த அதனுடைய தன்மைகளை வந்து அது கொஞ்சம் கூட மாற்றிக்கொள்வதில்லை. சரி, எந்த அளவுக்கு இந்த ஜீவராசிகளுக்கு அந்த வெப்பம் வேணுமோ அந்த அளவு சரியாக வந்து நம்மளுக்கு கிடச்சிட்ருக்குது. சரி, இந்த நெருப்புக்குள்ளே நெருப்பாகவும் அந்த நெருப்புக்கு நடுவே நெருப்பாகவும் இருந்து தன்னைத்தானே பெருக்கி கொண்டு விளங்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிகள், அனலுறும் அனலாய் அனல் நிலை அனலாய் அனலுற வயங்கும் அருட்பெரும் ஜோதி. பஞ்சபூதங்களில் ஒன்றான இந்த அக்னி, இதை பற்றி சொல்கிறாங்க. இந்த நெருப்பு தன்னைத்தானே பெருக்கிக் கொண்டு தானே தன்னை அடைந்து கொண்டு விளங்குகின்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அப்படியாக விளங்கக்கூடிய அந்த நெருப்பாகவும் இருக்கக்கூடியவன் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நெருப்பு நிலை நெருப்பாய் என்றும் விளங்குவதுடன் அது வெப்பத்தையும் பெற்றும் விளங்குகிறது அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. நெருப்பு அடைந்த நெருப்பாய் நெருப்பின் நிலை நெருப்பாகவே விளங்கும்படி செய்து அதிலே நிறைந்த வெப்பமாய் விளங்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம், அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் காற்றுக்கு காற்றாகவும், அதாவது காற்றினுள் காற்றாகவும் நெருப்பினுள் நெருப்பாகவும் விளங்குகின்றார். அதைத்தான் இவர் வந்து என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் அந்த முன்னுரையில் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறாங்க. எப்படி இருக்குது, அதுக்கு உள்ள அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் விளங்குகின்றார் அப்படின்றாரு. இதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த முன்னுரைகள் முடிஞ்சதுக்கப்புறம் இது ஒவ்வொன்றையும் எடுத்து, அதாவது காற்றுன்னு எடுத்து ஃபுல்லாக விரித்து சொல்லுவாங்க. அப்புறம் நெருப்புன்னு எடுத்து அதை நெருப்பு, நீர், மண், ஆகாயம் ஒவ்வொரு தலைப்பும் கீழ் அப்படி நிறைய பாடல்கள் வந்து வரிகள் வந்து அப்படியே வரும், ஃபுல் விரிவாக வரும். அதுக்குள்ளே வந்து இடைநடு, கடைநடு, நம்ம ஏற்கனவே பார்த்தது மாதிரி அந்த வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இடைநடு, கடைநடு, முடிநடு, இந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டே வருவாங்க. இதெல்லாம் நம்ம போக போக பார்ப்போம். இப்போ இதுவரைக்கும் பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.